seeman அவர்கள் வந்து இப்ப கூட்டத்தினுடைய விதமே வேற மாதிரி மாறிடுச்சோன்ற மாதிரி தோணுது.
ம்
சாதி கட்சி அமைப்புகள் எல்லாம் திரட்டி அவர் ஒரு தமிழ் தேசியம்ன்ற சொல்றாரு.
ம்
ஏற்கனவே தமிழ் தேசியம்னா சாதியை தான் பேசுவாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
ம் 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 ம்
போன கூட்டத்தை விட இந்த கூட்டத்துல சாதி அமைப்பு சார்ந்தவங்க அதிகமா திரண்டு இருக்காங்க அப்படின்றப்போ அது ஒரு பின்னடைவா இருக்காதா நாம் தமிழர்?
ம்.
நீங்க சொல்லி வந்தது எப்படி வந்தீங்க? சாதி மத உணர்வை தள்ளிட்டு தமிழின உணர்வோடு அப்படின்றீங்க.
தள்ளிட்டு தானே அங்கே வந்து எவனாவது நான் தேவர், நான் பறையர், நான் கோனாரு, நான் முதலியாருன்னு பேசினானா?
இல்ல இப்படி பேசலன்னு சொல்றீங்களா? இல்ல அப்படி பேசலன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
seeman இப்படி உட்காந்துருக்கிறாரு, வேல்முருகன் இப்படி உட்காந்துருக்கிறாரு, தமிழறிவு மணியன் பேசுறாரு. திருமாவளவனை பார்த்து நான் கேட்குறேன், தமிழர் இறையாண்மை மாநாடு ஒன்றும் சோனியா காந்தி முந்தாய நிலை இல்லை, அந்த கூட்டணி விட்டு முதல்ல நீங்கள் வாங்க, இத்தனை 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 லட்சம் தமிழர்கள் தாலி அறுத்த சோனியா காந்தியான்னு சொல்லி கேட்டார்.
ம்.
அப்போ வேல்முருகனை பார்த்து கேட்டார், போய் உங்கள் ஐயா பாட்டாளி மக்கள் ராமதாஸ் ஐயா கிட்ட சொல்லி இந்த கருணாநிதி கூட்டணி விட்டு, துரோகி கூட்டணி விட்டு வெளியே வாங்க. வேல்முருகன் அண்ணனோட அந்த பாலிமர் பேட்டிகள், இந்த தொலைக்காட்சி, அது அப்போதைக்கு இந்த சேட்டலைட் ஊடகம், சரி ஊடகத்தில் உள்ள பேட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் நம்பர் 1 பஃபூன் வந்து ஜெகதீச பாண்டியன்.
ம். இல்ல அவர் வந்து பல ஆதாரங்கள்ல நான் வந்து தேவைப்பட்ட நான் வெளியிடுவேன்ற மாதிரி.
அவர் ஆதாரங்களை நான் வெளியிடுறேனே. கட்சி கலந்தாய்வு கூட்டம் நடத்த தெரியாது உனக்கு, கட்சி கலந்தாய்வு கூட்டத்துக்கு வராதவனுக்கு பொறுப்பு போட தெரியும், நீ காசு வாங்கினியான்னு எங்களுக்கு தெரியல. கருத்துக்கள்லேயே ஒரு ஆள் எப்படிப்பட்டவர்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
ஒருத்தன் களத்துலேருந்து வேலை செஞ்சு கருத்து சொல்கிறான், இல்லை மேலேருந்து கருத்து சொன்னாலும் அது ஒரு நியாயமான கருத்தாக இருக்கும், கட்சி வளரணும் நோக்கத்தில் இருக்கும்.
புரியுது, புரியுது, புரியுது.
கேனத்தனமான கருத்து இருக்கும், கோமாளித்தனமான கருத்து இருக்கும்.
ம்.
ஐ நம்மளாம் இந்தியா சிட்டிசன், இந்தியா ஜெயிச்சிருச்சு, இல்லை IPL பார்த்துட்டு கை தட்டு, இந்த மாதிரி ஆளெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? அவ்வளவு பொய்க்காரன்னு இதுலேருந்து தெரியுதா இல்லையா?
இல்ல வேற என்ன வெறுப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க?
தனி மனிதன் 27 வருஷமா பழகிருக்கிறாரு. தனி மனித வெறும் உறவுகளில் வந்து முரண் ஏற்படலாம். அதை வந்து இவர் இதை கட்சிக்கு எதிராக பயன்படுத்தி
இல்ல தனி மனித வெறுப்பு இருக்கிறவரா seeman உக்காக சேலத்துல நின்று போட்டிட்டாரு.
அது உடனே வராது இல்லைங்க.
ம்.
ஒரு உறவு பழக பழக வந்திருக்கப்ப அந்த வெறுப்பில் நடுவில் அது எப்படி காட்டணும்னு தெரியாது, புறக்கணிச்சிருப்பாங்க, மேலே இருந்து புறக்கணிச்சிருப்பாங்க, இல்லை அண்ணன் ஏதாவது புறக்கணிச்சிருக்கலாம். சரி இவ்வளோ நாள் பழகிட்டான், இவனை போய் எதுக்குடா நம்ம நீக்கணும், ஏதாவது பண்ணணும்னு நினச்சிருந்துருக்கலாம்.
இல்ல அவர் வந்து தனி மனித வெறுப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அவர் சொல்றாரு seeman உக்கு அம்பேத்கரும் பெரியாரும் என்னன்னே தெரியாது, அண்ணன் படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையில முடிச்சுட்டாரு.
அந்த ஆளை பேச சொல்லுங்களேன். seeman வந்து அம்பேத்கரை பேசலையா?
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து வெற்றி தமிழன் அவர்கள். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா. நல்லது.
ஸ்டாலின் அவர்கள் இந்த டீலிமிட்டேஷன் சம்பந்தமா ஒரு கூட்டத்தை போட்டதை நீங்க பார்த்திருப்பீங்க. பஞ்சாப்ல இருந்து தென் மாநிலங்கள்ல இருந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்திருக்காங்க. தேசிய அளவில் அதாவது தன்னுடைய ஆதரவாளர்களை பெருக்கிக்கிறாரா ஸ்டாலின் என்ற ஒரு கேள்வி இயல்பாகவே எழுது. எப்படி பார்க்குறீங்க?
ஏற்கனவே இந்தியா கூட்டணின்னு ஒன்று உருவாக்கி அதில் வந்து ஏற்கனவே முதல் முறையாக இந்த முறை மோடி ரெண்டாவது முறை வரப்போ அந்த எதிர்ப்பலைகளை பயன்படுத்தி அதை அறுவடை செய்ய தெரியாமல் கோட்டை விட்டவர் தான் அந்த இந்தியா கூட்டணி. ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர்னு எல்லாரும் முன்னாடியும் சந்திரபாபு நாயுடு, மம்தா பானர்ஜி முன்னாடி யாரும் கூடி முடிவெடுக்காமல் ஆர்வ கோளாறுல அறிவிச்சதுன்னா அந்த கூட்டம் அப்படியே கலைஞ்சிருச்சு.
ம்.
மோடி இப்போ திரும்ப 2 முறை வர்றதுக்கு காரணமே இந்த ஸ்டாலினோட சொதப்பலும் ராகுல் காந்தியோட ஆளுமையின்மையும் தான்.
ம்.
அந்த மோடி எதிர்ப்பலையை அறுவடை செய்ய தெரியாமல், அதுபோல் இது ஆர்வ கோளாறுல செய்கிறத தான் பார்க்குறமே ஒழிய இது வந்து பெரிய அளவில் வருமானது தெரியல.
இல்ல, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மாநில உரிமைகளை மீட்டெடுப்போம்னு சொல்லிட்டு முதல்வர் பேசியிருக்காரு. பினராயி விஜயன் போன்ற தலைவர்கள்லாம் வந்து ஆதரவு தெரிவிக்கிறது. ஸ்டாலினுக்கு தேசிய அளவுல ஒரு பெரிய வரவேற்பு தர்றாங்களோ அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு.
இல்லை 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 இல்லை, அது தருவாங்கன்னா கூட அது புசுன்னு ஆயிரும்.
ம்.
இவங்க எப்பயோ எதிர்ப்பு, இந்த மோடி 15 வருஷமாக அவங்கள ஆள விட்டு, இந்த பாஜக ஆள விட்டு வேடிக்கை பார்த்துருக்குறாங்க. அதனால் அது அந்த அளவுக்கு பெரிய ஆளுமையாக இருந்தால் அது ஒரு வீரியமாக தெரியும், பார்க்குறப்பே தெரியும்.
ம்.
உண்மையான ரவுடிடா, நம்மளை அடிச்சிருவாண்டா வெட்டிடுவாண்டான்னு தெரியும். இது புசுன்னு போயிடும்.
ம். ஏற்கனவே நீங்க பார்த்திருப்பீங்க. பாராளுமன்றத்துல அந்த சண்டை, நீங்க திமுக கடுமையா வந்து பாஜகவை சாடிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இங்க
அமித்ஷான்றவர் ஒரு RSS வாதி, பாஜகவோட மூத்த தலைவர், இந்தியாவோட வெளியுறவு கொள்கை, ஒட்டுமொத்த தமிழினத்துக்கும் RSS எதிர்ப்பு, எந்த தேசிய இனங்களுக்கும் எதிர்ப்புன்னு இருந்தாலும் அமித்ஷா கேட்கறது நம்மளுக்கு நியாயமாகப்படுதுன்னா அப்போ எந்த அளவுக்கு கேவலமாக அந்த திராவிடர்கள் வந்து ஆட்சி செய்வாங்கன்னு பாருங்க.
ம்.
அவர் கேட்குறாரு, நீங்கள் தமிழ் தமிழ்னு சொல்றீங்க, நாங்கள் எந்த மாநில மொழிக்கு நாங்கள் எதிர்ப்பு, நாங்கள் பாஜக NDA அரசாங்கம் தமிழ்நாட்டில் அமைந்தால் நாங்கள் வந்து தமிழ் வழி கல்வியை மருத்துவமும் இன்ஜினியர் பொறியியல் கல்வியும் கொண்டு வருவோம்னு யார் சொல்கிறா? சம்மந்தமே இல்லாமல் காலங்காலமாக பல நூற்றாண்டுகளாக நம்ம தமிழ் மொழிக்கு எதிராக சீரழிவு திட்டங்களை கொண்டு வந்து நம்ம தமிழர்களை ஒடுக்கிய அமித்ஷா சொல்கிறார்.
இல்ல, அந்த அளவுக்கு அழுத்தத்தை திமுக கொடுத்திருக்குதுன்னு என்ன நம்ம எடுத்துக்கூடாது.
அழுத்தம் கொடுக்கலன்னு இல்லை, அப்போ நீங்கள் தமிழை வளர்க்கலன்னு அவர் சொல்கிற குற்றச்சாட்டை நம்ம ஏற்றுக்கணுமா இல்லையா?
ம்.
நீ தமிழ் தமிழ்ன்றியே தமிழை வளர்க்கல தமிழர்களை வளர்க்கலன்றத ஒரு ஆரியர் அவர் ஆரியரா என்னன்னு தெரியல நம்மளுக்கு, ஆரிய அடிவரடி, அந்த ஒரு ஆரிய அடிவரடி சொல்கிற குற்றச்சாட்டை வந்து உண்மைதானே அந்த குற்றச்சாட்டு?
ம். ம்.
இவ்வளோ காலமாக நம்மளுக்கு வந்து இப்போ யாழ்ப்பாணத்துலலாம் வந்து அந்த காலத்திலேயே வெள்ளைக்காரன் இருக்கிறப்ப தமிழ் வழி மருத்துவக் கல்லூரிலாம் இருந்திருக்கு. அதில் படித்தவங்க தான் உலகத்தில் பெரும் மருத்துவர்களாக இன்றைக்கி இருந்திருக்கிறாங்கன்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்படின்றப்ப தமிழ் வழி கல்வியே வந்து இன்னைக்கு எவனோ ஒருத்தன் வந்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்குற மாதிரி இருக்குல்ல.
புரியுது.
இது சூடு சொன்ன உள்ள தமிழை முதலமைச்சராக இருந்தானா அவனுக்கு எரியும். ஆமாடா,
இல்ல, இன்னைக்கு இந்த அளவுக்கு தமிழ் இருக்குதுன்னா அதுக்கு காரணம் திமுக தானே அவங்க எடுத்து வைக்கிறாங்கல்ல. இன்னைக்கு கூட மொழிப்போர் பிரச்சனை அளவுக்கு அந்த மும்மொழி கொள்கை எடுத்துன்னு போனது திமுக தானே.
இந்த அளவுக்குன்னா வாட்ஸ்அப்பில் வணக்கம் VANAKKAM வணக்கம், இந்த டங்கிலீஷை வளர்த்தது தானே 3-4 தலைமுறைகளுக்கு.
ம்.
இவங்க மும்மொழியை உண்மையாலே பேசியிருந்தாங்க, அவங்க அப்பாவும் பேசியிருந்தார் அப்படின்னா CBSE பள்ளிக்கூடங்களே அனுமதிக்காமல் விட்டுருந்துருப்பாங்க. இல்லை ஒரு நிபந்தனைகளோட தமிழ்நாட்டில் அனுமதிச்சிருந்திருப்பாங்க.
சரி. ம்.
CBSE பள்ளிக்கூடங்களை அனுமதிச்சுட்டு இன்னைக்கு வந்து நவோதயா பள்ளிக்கூடம், அந்த மோடி பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடங்கள் மலிவு விலையில் மத்திய அரசு இறக்கலாம் சமஸ்கிருதத்தை வளர்க்குறதுக்கு நடுவண் அரசு.
ம்.
அதை ஏற்றுக்க மாட்டோம், நாங்கள் வந்து இந்திக்கு எதிர்ப்பு மும்மொழிக்கு எதிர்ப்புன்ற. ஏன் CBSE முதல்ல அனுமதிச்ச?
ம்.
CBSE அனுமதிச்சு அங்கே இது வியாபாரம் பார்த்து உங்கள் குடும்பத்துக்கு அதுக்கேற்ற மாதிரி செட்டில் பண்ணிட்டு எல்லாத்தையும் அவங்க தான் அந்த வியாபாரத்தை பார்க்குறாங்கன்னு. அதுக்கு எதிர்ப்பு இது வந்து மலிவு விலையில் வருது, அப்படின்னு சொல்லி அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறார்.
ம்.
அதனால் இவங்களுக்கு வந்து வியாபாரம் தான் எல்லாமே. ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்கும் தமிழை வைத்தும் தமிழர்களை வைத்தும் வியாபாரம் தான்.
புரியுது.
அதே அமித்ஷா இவ்வளோ அக்கறையாக பேசுகிறவர், நீ தமிழ் மேலே அவ்வளோ பற்று இருக்குது, எல்லா மொழிகள் மேலேயும் பற்று இருக்குன்னா எல்லா மொழியும் நீ அரசு அஃபிஷியல் லாங்குவேஜாக அறிவிச்சிருக்கணும், எங்கே போனாலும் அந்தந்த மக்களை மதிச்சிருக்கணும். அதெல்லாம் எதுவும் கிடையாமல் ஹிந்தி ஹிந்தின்னு சொல்கிறது அது அவங்களோட பிற்போக்கு. அந்த பிற்போக்குவாதியே உன்னை பார்த்து கையேந்தி கை காட்டி இப்படி சொல்கிறான் அப்படின்னா அந்த லட்சணத்தில் இருக்குது திராவிடம்.
புரியுது. அதே போல தமிழ்நாட்டிலயும் அந்த அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு கேப்டன் ஸ்டாலின் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்ப தேசிய அளவுல அவர் செய்யறாரு.
கேப்டன் ஸ்டாலின்
அன்னைக்கு அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஸ்டாலின் தான் கேப்டன் சொல்லிட்டு அவரை முன்னிறுத்திக்கினாரு. இப்ப தேசிய அளவுல அவர் செய்யறாரு. அன்னைக்கு ஆதரவு கொடுத்த தமிழ்நாட்டின் அனைத்து கட்சிகளும் இன்னைக்கு ஏன் அவருக்கு ஆதரவு கொடுக்க மாட்டீங்க?
அவர் எதுக்கு கூப்பிட்டாருன்னு தெரியாமல் எல்லாரும் போயிருப்பாங்க. வெறும் இந்த தொகுதி சீரமைப்புன்னு. அது அனைத்து கட்சின்றப்ப ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு ஒரு நிலைப்பாடு இருக்கலாம். அது குட்டி கட்சியாக இருக்கட்டும், தெரு கட்சியாக இருக்கட்டும்.
ம்.
இவர் அந்த இப்போ இந்த இந்தியா கூட்டணின்ற பேரில் காங்கிரஸ், இவங்க ஒரு இயலாமை கூட்டணி, இந்த இம்போர்டன்ட் அலையன்ஸ்லாம் சேர்றது.
அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்த வேண்டிய இருக்கா என்ன?
ஏன்னா மோடி 15 வருஷமா இருக்கிறாருங்க.
ம்.
நீ மோடி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு, மோடி வரக்கூடாது, மோடி வரக்கூடாதுன்ற 15 வருஷமா அந்த ஆள் இருக்கிறாருன்னா எப்படி அவரோட எதிர்ப்பலை எப்படி உங்களுக்கு சமாளிக்க முடியல? காசு செல்லாதுன்னு ஒரு இனப்படுகொலை பண்ணார்.
ம்.
காசு செல்லாதுன்னு வயது முதியவர்கள், பெண்கள், பல மக்களை வந்து நடுரோட்டில் நிற்க வச்சு பல பேர் செத்து போனாங்க. கணக்கு இல்லாமல் செத்து போனாங்க.
ம்.
லாக்டவுனில் மக்கள் புலம்பெயர்ந்து பல மாநிலங்களுக்கு நடந்து போய் செத்து போனாங்க, சோத்துக்கு வழி இல்லாமல்.
ம்.
எவ்வளோ எதிர்ப்பலை மோடி அரசாங்கத்துக்கு. அது எதையுமே அறுவடை செய்ய தெரியாமல் துப்பற்று போய் இவங்க பழைய கள்ள கூட்டணி, ஊழல் கூட்டணியை மட்டும் அமைச்சிக்கிட்டனால தான் அது வீழ்ந்து போச்சு.
ம்.
இதன் எடுத்து அடிச்சிருந்தாங்கன்னா 15 வருஷம் எப்படிங்க அவர் வருவார்? 3 தடவை அவர் திரும்ப வந்து இன்னும் அடுத்து அவர் தான் வருவார்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா எங்கே போய் முடிகிறது நாடு?
ம். இல்ல சொல்றாங்க 8ல இருந்து 7 தொகுதி வந்து குறைஞ்சிரும், மாநில உரிமை இருக்காது, அதனால வந்து நம்மளால நிதி கூட பேட்டு பெற முடியாதுன்றாங்க.
இது வரைக்கும் இந்த நிதி சார் அங்கே கச்சத்தீவை விட்டுட்டோம், பஞ்சமி நிலத்தை விட்டுட்டோம், இது போன்ற தமிழர் உரிமைகள் எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டோம்.
ம். ம். ம்.
இந்த இதில் வந்து இவ்வளோ தூரம் நம்மளுக்கு நிதி வராது, நிதி வராது, நிதி வந்தால் என்ன செய்வேன்? எந்த அரசாங்கம் வந்தாலும் இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு சலுகை, நாளையிலேருந்து உங்களுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் அறிவிக்கிறாங்க. படித்த இளைஞர்களுக்கு, வேலை வாய்ப்பு இல்லாத இளைஞர்களுக்கு, இந்த தனியார் துறையில் குறைந்த சம்பளத்தில் வாங்குற இளைஞர்களுக்கு அரசு சலுகை வழங்குறது. எங்கே போய் வாங்குவீங்க?
ம்.
அதுக்கு இத்தனை கோடி, 500 கோடி ஒதுக்கி இருக்கிறோம் அப்படி அது எங்கே போய் வாங்குவீங்க? தாசில்தார் ஆஃபீஸ் போவீங்க. தாசில்தார் சும்மா கொடுப்பாரா?
ம்.
உங்கள் சான்றிதழ்லாம் சரி பார்த்துட்டு சப்புன்னு வந்து குத்தி கொடுப்பாரா? 500 கோடி 5000 கோடின்னு கீழே இருக்கிறவங்க மேலே வரைக்கும் போகுமா இல்லையா?
ம். ஓ.
என்னமோ நிதி ஒதுக்கீடுன்னு காலங்காலமாக மக்களுக்கு அடிப்படை மக்களுக்கு போய் சேருதா?
ம்.
இப்போ இன்னொன்று வந்து இப்போ இவர் வந்து இந்த சட்டமன்றத்தில் பட்ஜெட்டில் அறிவிச்சிருக்கிறாரு, வேணும் முதியவர்களுக்கு அந்த சோலை இந்த சோலைன்னு. ஒதுக்குற பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா 120 கோடி, 150 கோடின்னு.
ம்.
சரி, 150 கோடி ஏதோ 130 கோடியாக ஒதுக்கியிருக்கிறாரு. சென்னை ஒரு 6-7 மாநகரங்களில் முதியோர்களுக்கு பகல் நேர ஒரு காப்பகம் மாதிரி இருந்து அது எப்படி நடத்துவாங்க?
ம்.
100 கோடி பத்துமா? எத்தனை முதியோர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க?
புரியுது.
அதுக்கு யார் எடுத்து நடத்துவோம்? அரசு நடத்துமா இல்லை தனியாருக்கு தொண்டு நிறுவனத்துக்கு டெண்டர் விடுவியா?
ம்.
அவன் எங்கே போய் பில்லுக்கு டெண்டருக்கு காசு போட்டு எவனுக்கு லஞ்சம் கொடுத்து அதை வாங்குவான்?
ம்.
அவங்களுக்கு சோறு போடுவியா, டீ கொடுப்பியா? டீக்கு எவ்வளோ 5 ரூபா ஒதுக்கிருக்கியா, 4 ரூபா ஒதுக்கிருக்கியா?
ம்.
சும்மா காசு தரல காசு. இது வரைக்கும் நீங்கள் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்த வருவாய் வரியாக இருக்கட்டும், நம்ம நடுவண் அரசாக இருக்கட்டும், இந்த இந்தியா சுதந்திரம் வாங்கி இன்றைக்கி குடிநீர் விலைக்கு போயிடுச்சு.
ம்.
அனைத்து உயிர்களுக்கும் உரிமையான குடிநீர் விலைக்கு போச்சு. இந்த அடிப்படை மனித உரிமையை பேசுங்கடா. சும்மா காசு கொடுத்துட்டாங்கன்னா நாளைக்கு 5000 கோடி இத்தனை ஆயிரம் கோடின்னு ஒதுக்கிட்டான், இல்லை உனக்கே வரி வருவாய் அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணியிருக்கிற நீ?
ம்.
அடிப்படை மக்களுக்கு போய் சேராது. அமைச்சர்கள், அந்த அரசு அலுவலர்கள், பணியாளர்கள், புரோக்கர்கள், தரகர்களுக்கு தான் எல்லாமே போய் சேருது.
ம்.
மிச்சம் மீதி எவ்வளோ கோடி வந்தாலும் மிச்சம் மீதி தான் போய் மக்களுக்கு சேரும்.
புரியுது. நீங்க சொல்றீங்க சும்மா காசு கேட்கறாங்க அப்படின்னு. அதுல நம்மளோட வரி பணமும் இருக்குன்றது நினைவுல இருக்குல்ல. தமிழ்நாடும் அதுல வந்து 50 விழுக்காடுக்கு மேல வரி பணம் குடுக்குறாங்க.
நம்ம ஒன்றும் சும்மா காசு கேட்குறாங்கன்னு சொல்லலையே.
ம்.
காசு கேட்குறாங்கன்னா காசு இவங்க ஒதுக்குறாங்க, அந்த பாகுபாடெல்லாம் இருக்குது.
ம்.
இதெல்லாம் 1000 ஆண்டு பகைன்ற மாதிரி ஆரியர் பகை நம்மக்கிட்ட இருக்கனால அவன் நம்ம அதில் பார்த்து நம்மளுக்கு மலிவாக தான் பார்க்குறான். இந்த காசு கொடுத்தாலும் இப்போ தமிழ்நாட்டில்
ம். இல்ல கடந்த பேரிடருக்கு கூட இவங்க பணம் தரலன்ற குற்றச்சாட்டை இவங்க முன் வச்சாங்க.
பணம் கொடுத்து நான் என்ன சொல்கிறேன், அவங்க தரணும் வாங்கணுன்ற தமிழ்நாட்டுக்கான வருவாய் இருக்குது, அரசாங்கம் நடத்துறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க.
ம். ம்.
பணம் இருந்து எந்த திட்டங்கள் மக்களுக்கு உருப்படியாக போய் சேருது?
ம்.
நான் கேட்குறது புரியுதா உங்களுக்கு? இப்போ இதை மட்டும் குறை சொல்கிறேன், அவங்கள பற்றி யாருன்னு என்னன்னு நம்மளுக்கு தெரியும், அவங்க அப்படி தான் பண்ணுவாங்கன்னு.
புரியுது. ம்.
அவங்கள எதிர்த்து உங்களுக்கு உருப்படியாக வேலை செய்ய சொல்ல, அதுதான் நான் இம்பார்ட்டன்ஸுன்ற வார்த்தையை பயன்படுத்துகிறேன்.
ம்.
இந்தியா இம்பார்ட்டன்சி அலையன்ஸு அலையன்ஸ்ன்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான்.
ம்.
ஏன்னா இத்தனை வருஷமாக போக முடியாது உங்களுக்கு. நீங்கள் எத்தனை வருஷம் ஆண்டிருக்கீங்க? 60 வருஷம் காங்கிரஸ் இந்தியாவை ஆண்டிருக்கு. இங்கே அரை நூற்றாண்டுகளாக திராவிடம்ன்ற பேரில் தமிழரை ஏமாற்றினீங்க, ஏச்சி மிளகா அரைச்சிட்டு இருக்கிறீங்க. நீங்களாம் சேர்ந்து ஒரு இந்த இந்தியாவை ஏறி பிடிக்க முடியாதா?
ம்.
அதுலேயும் இந்த இஸ்லாமியர் கிறிஸ்துவர்களெல்லாம் அடிமையாக்கி மோடி வரக்கூடாது, மோடி வரக்கூடாது, மோடி வரக்கூடாதுன்னு எங்களுக்கு நம்ம ஜாடி இல்லாமல் நம்மளை ரோட்டில் உட்கார வச்சுட்டாங்க இப்போ.
ம்.
அதனால் இவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, மக்களுக்கு அடிப்படையாக போய் எந்த திட்டங்கள் போய் சேருது, சலுகைகள் போய் சேருது, அது காசாவோ ஒரு பொருளாவோ பெண்களுக்கு இந்த இது எல்லாமே போய் சேருதுல்ல.
ம். புரியுது.
அது இப்போ பெண்களுக்கு ஒரு வீட்டுக்கு 1000 ரூபா கொடுத்தா சாராய கடைக்கு போகுது.
ம்.
இந்த மாதிரி முதியோர்கள் இல்லை நம்ம பாமர மக்கள், மாற்றுத்திறனாளிகள்லாம் இருக்கிறாங்க. அதை ஒரு இப்போ காணொலி பார்த்துருப்பீங்க, அந்த மீன் டப்பாவா தக்காளி டப்பாவா, அதில் தான் பிள்ளைய போட்டு ஒரு முதியவர் வந்து தன் மனைவியோடு வந்து அவர் இறந்துட்டாருன்னு சொன்னனால அந்த குழந்தை மாற்றுத்திறனாளி இறந்தான்னு சொன்னது.
ம்.
இதெல்லாம் என்ன கேவலமான நாடு.
ம்.
எத்தனை வங்கி வைப்பகங்களுக்கு பேங்குக்கு இன்னும் போங்க, போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த சங்கிலி போட்டு அந்த கேட்டை மூடி இருப்பாங்க.
ம்.
மதியம் 2 மணிக்கு மேலே தான் அந்த வயசானவங்களாம் கூப்பிடுவாங்க, முதியோர் பென்ஷன் வாங்குறவங்களெல்லாம் உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு தூக்கிட்டு வருவாங்க.
ம். புரியுது.
தூக்கிட்டு வந்து உள்ளே வந்து மேனேஜர்கிட்ட இல்லை அவங்ககிட்ட காமிச்சிட்டு அடுத்து அந்த எதுக்கு அந்த ஆஃப்டர் ஆல் 1200, ஆந்திராவில் 3000க்கு மேலே கொடுக்குறான், 4000 ரூபா 3500 ரூபா கொடுக்குறான் முதியோருக்கு ஆந்திராவில், பக்கத்து மாநிலம்.
ம். ம். ம்.
3000 ரூபான்றது ஒரு ரொம்ப ஒரு மோசமான தொகை கிடையாது. ஏதோ ஒரு வயசானவங்க தனியாகவோ ஏதோ ஒரு வாடகை கொடுக்க முடியலன்னா கூட ஏதோ இப்போ தண்ணி சோறு கீரை வாங்கி சாப்பிட்டு பிழைச்சிக்கலாம்.
ம்.
யாருமே ஆதரவற்ற முதியோர்கள் பிழைச்சிக்கலாம். நீ 1200 ரூபா அதை கொடுக்குற, அதுக்கு நீ ஆளை தூக்கிக்கிட்டுலாம் போகிறாங்க அரசு திட்டங்கள்.
ம்.
அப்போ இந்த மாதிரி அடிப்படை மக்களுக்கு, இயலாமல் இருக்கிறவர்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, முதியோர்களுக்கு, பாதிக்கப்படும் மக்களுக்கு, வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு எதுவும் போய் சேராது.
ம்.
நீங்கள் எத்தனை கோடி வாங்கினாலும், நீங்கள் வரி அங்கே கொடுத்தாலும் இங்கே வந்தாலும், நான் அடிப்படையாக சொல்கிறேன்.
புரியுது.
அவன் கொடுக்குறான் கொடுக்கல, நீ கேட்குற கேட்கல, உனக்கு வருவாய் இருக்குது, எல்லாம் இருக்குது, என்ன பண்ணாலும் இது எல்லாம் ஏமாத்து வேலை தான்.
ம்.
இதை மக்கள் புரிஞ்சுக்கணும்.
புரியுது. seeman அவர்கள் வந்து இப்ப கூட்டத்தினுடைய விதமே வேற மாதிரி மாறிடுச்சோன்ற மாதிரி தோணுது.
ம்
சாதி கட்சி அமைப்புகள் எல்லாம் திரட்டி அவர் ஒரு தமிழ் தேசியம்ன்ற சொல்றாரு.
ம்
ஏற்கனவே தமிழ் தேசியம்னா சாதியை தான் பேசுவாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
ம் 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 ம்.
போன கூட்டத்தை விட இந்த கூட்டத்துல சாதி அமைப்பு சார்ந்தவங்க அதிகமா திரண்டு இருக்காங்க அப்படின்றப்போ அது ஒரு பின்னடைவா இருக்காதா நாம் தமிழருக்கு?
<laughs> என்ன பின்னடைவு?
ம்.
இப்போ எது சாதி வெறி, எது சாதினா, KKSSRும் KN நேருவும் போயிட்டு பாஜக சீனிவாசன், பேராசிரியர் சீனிவாசனும் ஒன்றா சேர்ந்து அங்கே மேடையில் போயிட்டு நம்ம தான் ரெட்டியார் தான் நாட்டை ஆள்றோம், தமிழ்நாட்டை ஆள்றோம், நீங்கள் ரெட்டியார்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அரசு பணி போடுறேன்னு சொன்ன அவரும், வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி அழகிரி அவர் நாயுடு சங்க கூட்டத்துக்கு ஆந்திராவில் போயிட்டு தெலுங்குலேயே பேசி செப்பிட்டு இந்த மாதிரி வந்து தமிழ்நாடு முதல்வர் நம்மால் தான், நாங்கள் தான் அங்கே அதிகமாக இருக்கிறோன்னு பெருமை பித்தனை ஜாதி வெறியா தெரியல அவங்களுக்கு.
ம். ம்.
இங்கே தமிழன் எப்படி நீங்கள் நாயுடு ரெட்டி நீங்கள்லாம் சேர்ந்து திமுகவுக்கு தமிழர் அரசு பணிகள்லாம் எடுத்துப்பீங்க, எம்பியாக இருப்பீங்க, எம்எல்ஏவாக இருப்பீங்க, எண்ணிக்கைக்கு அதிகமாக எண்ணிக்கை கேட்டுற பூரா இருந்தாங்கன்னா எந்த மக்களும் வாழணும், நம்ம அதில் தவறு சொல்லலை, எண்ணிக்கைக்கு அதிகமாக இருப்பீங்க. நாங்கள் காலங்காலமாக அவன் அவன் ஜாதி அரசியல் பேசினாலும் அவன் சின்ன சின்ன ஊரில் ஒரு சின்ன எல்லைக்கு இருப்பான். இன்றைக்கி தமிழன்னு சொன்னோன்னு வர்றான் இல்லைங்க.
ம்.
இது புரட்சிங்க. அது இதை வரவேற்கணும், தமிழன் பாராட்டுவான், தமிழன் ஒன்று சேருவான்.
இல்ல, நீங்க சொல்லி வந்தது எப்படி வந்தீங்க? சாதி மத உணர்வை தள்ளிட்டு தமிழின உணர்வோடு வாங்க அப்படின்றீங்க.
தள்ளிட்டு தானே அங்கே வந்து எவனாவது நான் தேவர், நான் பறையர், நான் கோனாரு, நான் முதலியாருன்னு பேசினானா?
இல்ல அப்படி பேசலன்னு சொல்றீங்களா? இல்ல அப்படி பேசலன்னு நீங்க சொல்ல வர்றீங்களா?
எங்கே பேசுறேன்? ஆமாம், ஏங்க இதெல்லாம் சேர்ந்து தானே பேசுகிறாங்க.
அந்த மேடைகள்ல அப்படி பேசலன்னு சொல்றீங்களா?
ஒருத்தன் அங்கே வந்துட்டு நான் கோனாருன்னு வசதி பறையரை கேவலப்படுத்தி, நான் பறையர்னு வசதி வன்னியரை கேவலப்படுத்தி பேசியிருந்தான் அப்படின்னா நீங்கள் தவறு.
ம். ம்.
எல்லாம் எவனாக இருந்தாலும் வீட்டுக்குள்ளே இருந்து வெளியே வரப்போ தான் நாம் தமிழர்னு ஒன்று சேர்றானுங்க. இது உங்களுக்கு பொறுக்கலைன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம்.
இப்படி வந்தால் தான் விடுதலை கிடைக்கும்.
புரியுது. இந்த ஸ்ட்ராட்டஜி இது புதிய ஸ்ட்ராட்டஜியா இருக்கு. இது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில எடுபடும்?
இதுதாங்க ஆக்கப்பூர்வமான ஸ்ட்ராட்டஜி. சும்மா எல்லாத்தையும் மறந்துடு, எல்லாம் கடவுள் பார்த்துப்பான், எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துப்பான், சாமி பார்த்துக்கும்னு சொல்லி ஏமாத்துற மாதிரிலாம் ஸ்ட்ராட்டஜி கிடையாது. எல்லாம் இந்தியர்கள், எல்லாரும் குங்குமம் போடு, எல்லாரும் வந்து மாட்டுக்கறி திங்காத, நான் சொல்கிறதான் சாப்பிடணும், எனக்கு வெங்காயம் பிடிக்காது, உங்களுக்கு நீங்களும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து அது கிடையாதுங்க. அவன் அவன் அவனாயிரு, அடுத்தவனை மதி.
ம்.
இப்போ தமிழ் சமூகம் தமிழர்னு நம்ம சொல்கிறோம்.
புரியுது.
சாதி மதம் எல்லா இதுலேயுமே இருக்குது. இப்போ ரெட்டி நாயுடு சேர்ந்து இங்கே எப்படி கூத்தும் கும்மாளமும் அடிக்கிறீங்க திராவிடம்ன்ற பேரில் தமிழர்கள் மண்டையில்.
ம்.
நாங்கள் தமிழர்கள் ஒன்று சேரல, ஜாதியாக இருந்தாலும் வந்து சேர்ந்தானு
இல்ல மக்கள் மத்தியில இது போய் சேருதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
போய் சேரணும். இவங்க கொண்டு போய் மீடியா வந்து சேர்க்கறதில்ல.
ம்.
சீமானனோட அந்தரங்கம், அவர் தனிப்பட்ட முறையில் பேசுகிறது, இல்லை அவரை பற்றி ஏதாவது கேவலமாக பேசுகிறத தான் கொண்டு போய் சேர்க்குறாங்க. இதை கொண்டு போய் சேர்க்குறது சின்ன சின்னதாக வரும்.
ம்.
இங்கே சாதி வாரி கணக்கெடுப்பு திருப்பூரில் நடந்ததில் குறைஞ்சது ஒரு 5000 பேர், நம்ம முக்கியமான ஊடகங்கள் காட்டினாலும் யூடியூப் மூலமாக ஒரு 5 லட்சம் பேருக்காவது போய் சேர்ந்துருக்கும் குறைஞ்சது நான் சொல்கிறேன் உலகம் முழுக்க.
ம். ம்.
அடுத்தது இப்போ மீனவர் போராட்டம், எவ்வளோ காலமாக மீனவர் மட்டுமே போராடிட்டு இருந்திருப்பாங்க, இல்லை அந்த ஒரு குறிப்பிட்ட மீனவர் சமுதாயம் மட்டுமே போராடிட்டு இருந்திருக்கும், அதுக்குள்ளேயும் உட்பிரிவு இருக்கும், ஏன் அடி வாங்கினாலும் அவன் மட்டும் போராடி இருப்பான்.
ம்.
இன்றைக்கி பல பேர் போராடுறாங்கங்க, அவன் என்னமோ இருந்துட்டு போகிறாங்க, கூட வராங்களே.
புரியுது. ம்.
அப்படி யோசிங்க. சேர்ந்தப்ப ஏன் இவங்க ஜாதிய ரீதியாக சேர்றாங்க, அதில் என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ம்.
அதனால் தமிழர்கள் இப்படி தான் சேருவோம், சேர்ந்து மேலும் வெல்வோம்.
வேல்முருகன் அவர்களுக்கு வந்து சட்டமன்றத்துல அப்பாவு அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் அந்த நெருக்கடி கொடுத்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. இவர் முந்திரி கொட்டைன்னு சொன்னாரு, அவர் வந்து ஆரோப்பாளர்ன்ற மாதிரிலாம் பேசியிருக்காங்க.
ம். <laughs>
ஆனாலும் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புன்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்கி வாரம் வாரம் ஒரு நிகழ்ச்சியை அவங்க செஞ்சுட்டு வராங்க. நேத்து கூட நாம் தமிழ் கட்சியில இருந்து வெளியேறினவங்க அதுல இணையறாங்க அப்படின்ற செய்திகள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம். ம்.
வேல்முருகனோட செயல்பாடுகள் நீங்க எப்படி பாக்குறீங்க?
வேல்முருகன் அண்ணனை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அவர் வந்து நான் வந்து என் பேர் சுப்பிரமணி வடிவேலுன்னு சொன்னாலும் அவர் சப்பானின்றதை அவர் மறந்துடுறாரு.
ம்.
அவர் ஒன்றும் ஈழ நேற்று வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில், செய்தியாளர் சந்திப்பில் வந்து ரொம்ப பெருமையாக நான் திமுகவுடன் தான் கூட்டணி, காங்கிரஸுடன் கூட்டணி இல்லை, காங்கிரஸ் தான் இன அழிப்பு செஞ்சிச்சு, இன துரோகம் செஞ்சிச்சின்னு இப்படின்னு படம் ஓட்டுறாரு. சிரிப்பு வருது அதான் கேட்கறதுக்கு. அவர் நல்லா பார்த்தீங்கன்னா அங்கே 2009 அங்கே மக்கள் இறந்து முடிஞ்சதுக்கப்புறம் 2010 11 சட்டமன்ற தேர்தல் நடக்கிறப்ப இவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தவர் தான் வேல்முருகன் அண்ணன்.
ம்.
அப்போ இலங்கையில் நடந்த இனப்படுகொலையை பற்றி அங்கே வந்து நடந்ததை பற்றி ஒரு புத்தகம், நிழற் படங்கள் போட்டு அந்த கலர் கலராக போட்டு அந்த நடந்த போர்க்குற்றங்களில் அங்கே போட்டு ஒரு புத்தகம் வெளியிட்டாங்க.
ம்.
டி நகரில் ஐயப்பன் கோயில் எதிர்க்க ஒரு பள்ளிக்கூடம் இருக்குது.
புரியுது, புரியுது. ம்.
நம்ம தமிழ் மருத்துவர், அவர் பேர் மறல, அவர் இப்போ இறந்து போனார் ஐயா. அவர் அதை ஒரு கூட்டம் போட்டாங்க.
ம்.
அந்த கூட்டத்தில் மே 17 திருமுருகன் காந்தி, நாம் தமிழர் seeman அண்ணன், பால் நியூமன், தமிழறிவு மணியன், தியாகு ஐயா, தமிழ் தேசிய தமிழ் ஆதரவாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள்னு வச்சுக்கலாம். ஏன்னா எல்லா கட்சிக்காரனும் இப்போ ஏன்னா தமிழறிவு மணியெல்லாம் தமிழ் தேசியவாதின்னு சொல்ல முடியாது.
புரியுது, புரியுது, புரியுது.
எல்லாரும் வரிசையாக வந்து பேசினாங்க. அப்போ தமிழ் முழக்கம் சாகுல் அமீது மாமாலாம் இருந்தார். அதில் கடைசியாக seeman அண்ணன் பேசினார். அப்போ seeman அண்ணன் வந்து வந்தோடனே seeman அண்ணன் இப்படி உட்காந்துருக்கிறாரு, வேல்முருகன் இப்படி உட்காந்துருக்கிறாரு, தமிழறிவு மணியன் பேசுகிறார். ஒரு 5 நிமிஷம் பேசினாலும் நான் தொடர் வண்டிக்கு போகணும்னு சொல்லிட்டு பேசுகிறப்ப சொன்னார், திருமாவளவனை பார்த்து நான் கேட்குறேன், தமிழர் இறையாண்மை மாநாடு ஒன்றும் சோனியா காந்தி முந்தா நிலை இல்லை, அந்த கூட்டணி விட்டு முதல்ல நீங்கள் வாங்க வாங்க, இத்தனை லட்சம் தமிழர்கள் தாலி அறுத்த சோனியா காந்தியான்னு சொல்லி கேட்டார்.
ம். ம். ம்.
அப்போ வேல்முருகனை பார்த்து கேட்டார், போய் உங்கள் ஐயா பாட்டாளி மக்கள் ராமதாஸ் ஐயா கிட்ட சொல்லி இந்த கருணாநிதி கூட்டணி விட்டு, துரோகி கூட்டணி விட்டு வெளியே வாங்க.
ம்.
அப்படியே இழிச்சிக்கிட்டு இருந்தார். யார்? முத்தமிழனா, முத்தமிழை வித்த கருணாநிதியோட குட்டி முழிச்சிக்கிட்டு இருந்தார், சிரிச்சிட்டு இருந்தார்.
ம். ம்.
அப்போது 2009 அங்கே போர் நடக்கிறப்பெல்லாம் கூட்டணியில் இருந்துட்டு எல்லாம் இருந்துட்டு அதுக்கப்புறம் தேர்தலெல்லாம் முடிஞ்சிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியில் சீப்போன்னு விரட்டி விடப்பட்ட பிறகு யாரால?
ம்.
ஐயாவால், ரெண்டு மருத்துவர் ஐயாவால் விரட்டி விட்ட பிறகு. இதுக்கு நான் வந்து ஐயா அண்ணனை நான் ரொம்ப குறவாக சொல்கிறேன்னு மதிப்பீடு பேக்க வேணாம்.
புரியுது.
நீங்கள் ஒன்றும் வேணாம், அவர் கட்சியை விட்டு விலகணுன்னே அவர் அப்போ யூடியூப்லாம் அவ்வளோவா இல்லை, அவரை ஊடகத்தில் கொடுத்த காணொலிகளை மட்டும் எடுத்து எதாவது போட்டு பாருங்கள்.
ம். ம்.
பாலிமர் தொலைக்காட்சியில் கொடுத்த காணொலியெல்லாம் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா, அந்த குள்ளமாக ஒரு அண்ணன் இருப்பார், ஐயா இருப்பார், அவர் பேர் தெரில, கோட்டு மாட்டிட்டு கேள்வி கேட்பார்.
ம்.
அவர் கேட்பார், உங்களை ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு விலக்கினார்கள்? இதுதான் கேள்வி.
ம்.
ஒரு முக்கால் மணி நேரமாக ஓடுது, ஏன் விலக்கினார்கள்னு கேட்டதுக்கு, நான் டெல்லியில் இருக்கிறப்ப ஐயா மருத்துவர் ஐயா வந்து என் மடியில் உட்காந்துருந்தாரு, எனக்கு சோறு கிடைக்கல, நான் மயக்கடிச்சு விழுந்தேன். ஏம்பா நிறுத்துப்பா, உன்னை ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியை விட்டு விலக்குனாங்க? திரும்ப கேள்வி. இதை உட்காந்து நான் வீட்டில் பார்த்துட்டு இருக்கிறேன்,
ம்.
என்னடா இது, இன்னும் புத்தி பேதலிச்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாருன்னு. அந்த ராமதாஸ் அவங்க அந்த தலைமை பீடம் பாட்டாளி மக்கள் கட்சி நம்மளை ஓரம் கட்டிடுச்சு, அதனால வெளியே வந்துட்டேன், அவ்வளோதானே ஒழிய அந்த பேட்டியை வேணா எடுத்து பாருங்க. யார் வேணா இப்போ நீங்கள் என் மேலே கோவப்படலாம்.
இல்ல, அவர் வந்து இப்ப சொல்றாரு, பாட்டாளி மக்கள் கட்சியோட நீங்க போவீங்களான்னு கேட்டப்போ, நான் அவங்களோட வளர்ந்துட்டேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு.
ம்
பாத்தீங்களா அத?
எப்படி வளர்ந்தார்? ஹார்லிக்ஸ் குடிச்சு வளர்ந்தாரா? அதனால அது அவங்க உட்கட்சி புதுசில் அவங்க வெளியே வந்துட்டாங்க, அதெல்லாம் தப்பு சொல்ல நம்ம.
ம்.
ஆனால் ரொம்ப வேஷம் போடக்கூடாது, ரொம்ப ஆட்டம் போடக்கூடாது. திமுகவுக்கு சொம்படிக்கிறீங்க, கூட்டணி வைக்கிறீங்க, இருந்துக்கங்க, வேணான்னு சொல்ல.
புரியுது.
உங்கள் சோத்துக்கே எல்லாம் போயிருன்ற மாதிரி இங்கேருந்து போனவங்களாம் உச்சி பேத்தி விட்டாங்களா என்னன்னு தெரில. நீங்கள் எங்கள் கேள்வி கேட்டு அவங்களுக்கு என்னென்ன கேட்டு, வேல்முருகன் அண்ணன் ஒன்றும் அங்கே ஒன்றும் கலவரம் பண்ணல, எதுவும் பண்ணல, கேள்வி தானே கேட்டார், அதை கூடவா தாங்க முடியாது திமுகவால், சேகர் பாபு ஐயாவால், முதலமைச்சரால், அப்பாவால், சபாநாயகரால் அதை கூடவா தாங்க முடியாது?
ம். ம்.
அவர்னா எந்திரிச்சு ஓடினாரா?
ம்.
போன தடவை சட்டமன்றத்தில் நம்ம தமிம் அன்சாரி இப்படி இப்போ எந்திரிச்சு ஓடினார். அந்த என்ஐஏ சட்டத்துக்கு ஏதோ பேசினப்ப எந்திரிச்சுலாம் பேசினார், எதிர்ப்பு தெரிவித்தார்.
ஆமா. ம்.
அந்த மாதிரி கூட பண்ணல இவர் அக்கப்போரு, மைக்கில் தானே பேசினார், அதுவே உங்களால் டைஜஸ்ட் பண்ண முடியல.
ம்.
அதனால் இவர் வேல்முருகன் திமுக கூட்டணி, திமுக வந்து நம்ம குடும்ப கட்சி, நம்ம குடும்பத்தினர் வளர்த்த கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அவ்வளோ பாசிங் க்ளவுட் அவர்.
ம். ம். இல்ல, இப்ப அதுல வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து அதுல நிறைய பேர் போய் இணையறதுனாலதான் அது ஒரு பேசுபொருளான ஒரு கட்சியாவே மாறி இருக்கு.
அப்படி மாறுது, அப்படி மாறுது.
அப்படி மாறுறப்போ ஜெகதீச பாண்டியன் அவர்கள் இங்க இருந்து முக்கிய பொறுப்புல இருந்து அங்க போனவர் கடுமையா நாம் தமிழர் கட்சியும் seeman அவர்களையும் வந்து சாடிக்கிட்டு இருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இப்போ வேல்முருகன் அண்ணனோட அந்த பாலிமர் பேட்டிகள், அந்த தொலைக்காட்சி, அது அப்போதைக்கு இந்த சேட்டிலைட் ஊடகம், சரி ஊடகத்தில் உள்ள பேட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் நம்பர் 1 பஃபூன், நம்பர் 2 வந்து ஜெகதீச பாண்டியன், நாம் தமிழர்லேருந்து போன பஃபூன்.
ம். ஓ. இல்ல, அவர் வந்து பல ஆதாரங்கள்ல நான் வந்து தேவைப்பட்ட நான் வெளியிடுவேன்ற மாதிரி.
அவர் ஆதாரங்களை நான் வெளியிடுறேனே, நீ ஒரு கோமாளின்ற ஆதாரத்தை வெளியிடுறேன். எப்படி ஒரு கட்சி கலந்தாய்வு கூட்டம் நடத்த தெரியாது உனக்கு?
ம்.
கட்சி கலந்தாய்வு கூட்டத்துக்கு வராதவனுக்கு பொறுப்பு போட தெரியும், நீ காசு வாங்கினியான்னு எங்களுக்கு தெரியல.
சரி.
இந்த மாதிரி கேனத்தனமான பேசுனது. அப்புறம் வந்து ஒரு அண்ணன் கலந்தாய்வு கூட்டங்கள்லாம் நடக்கிறப்ப இந்த கருத்துக்கள் சொல்லுவாங்கள்ல, கருத்துக்கள்லேயே ஒரு ஆள் எப்படிப்பட்டவர்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
ஒருத்தன் களத்துலேருந்து வேலை செஞ்சு கருத்து சொல்கிறான், இல்லை மேலேருந்து கருத்து சொன்னாலும் அது ஒரு நியாயமான கருத்தாக இருக்கும், கட்சி வளரணும்னு நோக்கத்தில் இருக்கும்.
புரியுது, புரியுது, புரியுது.
கேனத்தனமான கருத்து இருக்கும், கோமாளித்தனமான கருத்து இருக்கும்.
ம்.
ஐ நம்மளாம் இந்தியா சிட்டிசன், இந்தியா ஜெயிச்சிருச்சு, இல்லை ஐபிஎல் பார்த்துட்டு கைத்தட்டு, இந்த மாதிரி ஆளெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
சந்தா எப்படி வசூல் பண்ணலாம், நம்மளுக்கு நெருக்கடியாக இருக்குது, மாத சந்தா எப்படி நம்ம வசூல் பண்ணலாம், 1000 பேர் 1000 ரூபாய் திட்டம் ஏற்கனவே வச்சுருக்கோம், அது உருப்படியாக கட்சிக்காரங்களை செய்யலை, எப்படி நிதி திரட்டலாம் அப்படின்னு கேட்குறப்ப 30 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்க, அவங்கக்கிட்ட ஆளுக்கு 1 ரூபா வாங்குவோன்னு. எப்படி வாங்குவ? ஆக்ஷன் பிளான் கொடு.
<laughs>
பஃபூன் 2 நம்பர் 2 பஃபூன் கிட்ட கேட்குறேன், எப்படி வாங்குவ அதை? அப்படி எவ்வளோ பெரிய அறிவாளி நீ. சரி அண்ணன் உனக்கு
இல்ல அத வந்து கட்சியில இருந்தவங்கலாம் வரவேற்த்தாங்கன்னு.
வரவேற்கலை.
ம்.
நம்ம எல்லாருக்கும் வெறுப்பு இருக்கும். இப்போ எப்படின்னா அப்போ அதெல்லாம் அண்ணனுக்கு தெரியாதா உங்களுக்கு தெரியாதான்னு. கட்சியில் ஒருத்தருக்கு பொறுப்பு கொடுத்தாங்கன்னா உடனே போட்டு உடனேவா எடுப்பாங்க, விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. கட்சியை நான் நம்பி கட்டமைப்பு குழுன்ற பேரில் இந்த பஃபூனையும் வச்சு தான் உள்ளே வச்சுருந்தாங்க. இந்த பஃபூன் ஆடாத ஆட்டம் கிடையாது.
ம். ம்.
அதனால் ஒரு ஒரு தொகுதியிலும் வந்தாருன்னா இன்னும் மண்டையில் 4 கொட்டு கொட்டணுன்றா எல்லாருக்கும் கொலவெறியோடு இருக்கிறாங்க நிறையா மக்கள்.
ம்.
மற்றவங்கள பற்றி கூட நான் அவ்வளோ பேச மாட்டேன்.
புரியுது.
மற்றவங்க போனவங்க கூட அவ்வளோ தலையிட்டாங்களா என்ன பண்ணாங்கன்னு தெரியாது.
புரியுது.
இது எல்லாம் இல்லாத பொல்லாத சேட்டையெல்லாம் பண்ணிட்டு இன்னொன்று சொல்லுது, மார்க்சியம் வெதும்பி விதும்பி விழுறதுனால தான் நான் வந்து seeman வந்து சங்கியாக மாறிட்டான்னு கண்டுபிடிச்சேன். மார்க்சியம் வெதும்பி விதும்பி வராலும் கையில் பச்சை கயிறு கட்ட சொன்னாங்களா? எந்த மார்க்சிஸ்ட் கையில் பச்சை கயிறு கட்டினா?
ம்.
சரி, ஈவேராவை seeman திட்டுறாரு. ஈவேரா வந்து நம்ம 1000 கருத்து வேறுபாடு இருக்கட்டும், அவர் நம்ம அந்நியர், நம்ம தமிழை பக்கச்சாரு பழிச்சாருன்னு. ஈவேரா கடவுள் மறுப்பாளர், சாமி கும்பிட மாட்டார்.
ம்.
அவர் பச்சை கயிறு, இந்த குங்குமம், இந்த இதெல்லாம் வந்து போட சொன்னாரா?
ம்.
அப்படி எவ்வளவு பொய்க்காரன்னு இதுலேருந்து தெரியுதா இல்லையா?
இல்ல வேற என்ன வெறுப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க?
தனி மனிதன் 27 வருஷமாக பழகிருக்கிறாரு. தனி மனித வெறும் உறவுகளில் வந்து முரண் ஏற்படலாம். அதை வந்து இவர் இந்த கட்சிக்கு எதிராக பயன்படுத்தல.
இல்ல தனி மனித வெறுப்பு இருக்கிறவரா சீமானுக்காக சேலத்துல நின்னு போட்டியிட்டாரு.
அது உடனே வராது இல்லைங்க.
ம்.
ஒரு உறவு பழக பழக வந்திருக்கப்ப அந்த வெறுப்பில் நடுவில் அது எப்படி காட்டணும்னு தெரியாது. புறக்கணிச்சிருப்பாங்க, மேலே இருந்து புறக்கணிச்சிருப்பாங்க, இல்லை அண்ணன் அதை புறக்கணிச்சிருக்கலாம். சரி, இவ்வளோ நாள் பழகிட்டான், இவனை போய் எதுக்குடா நம்ம நீக்கணும், எதாவது பண்ணணும்னு நினச்சிருந்துருக்கலாம்.
இல்ல அவர் வந்து தனி மனித வெறுப்பு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. அவர் சொல்றாரு சீமானுக்கு அம்பேத்கரும் பெரியாரும் என்னன்னே தெரியாது, அண்ணன் படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையில முடிச்சுட்டாரு.
அந்த ஆளை பேச சொல்லுங்களேன். seeman வந்து அம்பேத்கரை பேசலையா?
இல்ல படிக்கல.
அம்பேத்கர் ஐயாவை பேசலையா? படிக்கலையா? இவர் என்ன படிச்சிருக்கிறாரு? seeman என்ன பேசலையா? அவர் சொல்கிற குற்றச்சாட்டு seeman என்ன பேசலையா?
ம்.
இவர் வரதுக்கு முன்னாடிலாம் பழனியில் வீரத்தமிழர் முன்னணி கூட்டம் போட்டு பழனி மலை அடிவாரத்தில் அம்பேத்கரை பற்றி பேசினவர் seeman. அங்கே போய் வேல்முருகன் முருகரை பற்றி நம்ம வீரத்தமிழர் முன்னணி முழக்கமிட்டாலும் அம்பேத்கரை எங்கெங்கே பேசினார்?
ம்.
கல்யாண வீட்டில் பேசினார், சாவு வீட்டில் பேசினார், இந்த 7 பேர் விடுதலை எல்லார் வீட்லேயும் பேசினார். எங்கெங்கே தமிழனுக்கு எந்தெந்த செவியில் என்னென்ன போய் ஒழிக்கணும் அதெல்லாம் எடுத்து பேசக்கூடாத பிரச்சனைகள், பேச முடியாத பிரச்சனைகள்லாம் அண்ணன் போய் பேசினார்.
ம்.
கூட சும்மா நான் சினிமாவில் இருந்துட்டு நான் பழகிட்டு சரி கட்சிக்கு வந்தேன்னு வந்திருப்பேன், நம்பி உனக்கு பொறுப்பு கொடுத்துட்டா அம்பேத்கரை பற்றி தெரியாதுன்ற. அம்பேத்கருக்கு நாங்கள் கூட்டம் போடல. 2013 வியாசர்பாடி அசோக் பில்லரில் அண்ணன் தலைமையில் நாங்கள் கூட்டம் போட்டோம் அம்பேத்கருக்கு
ம். 2016ல 13லயே.
2013 13 டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி பர்மிஷன் தர மாட்டேன்ட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் டிசம்பர் 13 தான் கூட்டம் போட்டோம் நாங்கள் பேசுகிறபடி அசோக் புலரில்.
ம். புரியுது.
அப்போ நாங்கள்லாம் கட்சியில் நடத்துகிறப்ப எல்லாம் பண்ணுறப்பெல்லாம் வந்து அம்பேத்கருக்கு நாங்கள் கூட்டம் போடல, எதுவும் பண்ணலையா?
ம்.
சும்மா வாய்க்கு வந்தது ஆளை பிடிக்கும். வேறு கட்சிக்கு போயிட்டீங்க, கருத்து வேறுபாடு வரும், அது மாற்று கருத்து இல்லை.
இல்ல அந்த கட்சிக்கு போயிட்டு கூட கூட்டத்துல பேசுறப்போ நாம் தமிழ் கட்சின்னு சொல்லிட்டு அதுவும் நாங்க உருவாக்குன கட்சி தான் அப்படின்றது.
கருத்து நீ உருவாக்கலை தம்பி. அண்ணனாக இருந்தாலும் தம்பின்னு இல்லை சொல்ல வேண்டியதாக வருது.
ம்.
வயசில் மூத்தவராக இருந்தாலும் மரியாதை கொடுக்கணுன்றதுனால நீங்கள் உருவாக்கலை. நீங்கள் என்ன உருவாக்க? நீங்களே வந்த வருஷமே வந்து 2017 18க்கு அப்புறம் தானே வந்தீங்க.
இல்ல அப்பதான் வந்தாருங்களா அவரு?
ஆமாம், அதுக்கு முன்னாடி இல்லையே. 2016 நான் பெரம்பூர் தொகுதி வேட்பாளர்.
ம்.
அப்போ ஜெகதீச பாண்டியனெல்லாம் இல்லை.
ஓ 2016 பெரம்பூர் தொகுதி வேட்பாளர் நீங்களா?
ஆமாம் ஆமாம், அவரெல்லாம் இல்லை.
ம்.
அவர் கட்சிக்கு 2017க்கு மேலே தான் வந்தார்னு நினைக்கிறேன்.
ம்.
வந்தார்.
இல்ல இந்த அளவுக்கு கடுமையான வன்மத்தை அவர் வந்து பேசுறாரு, வன்மமா பேசுறாருன்னு சொல்லிட்டு நாம் தமிழ் கட்சியில இருந்து பல்வேறு கருத்துக்கள்லாம் வந்துட்டு இருக்கு. இடும்பாவனம் கார்த்தி கூட நீங்க பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து வந்து அவரு ட்விட்டர்ல இந்த மாதிரி இந்த மாதிரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் இந்த வாக்குவாதம்லாம் நடக்குது. ஏன் அந்த வாக்குவாதம் நடக்குதுன்ற ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலுமே எழுப்புது.
இவர் வாங்கினதுக்கு வாலாட்டுறாரு, அதுக்கு எதிர்ப்பு நம்ம தெரிவிக்கணும்.
சரி.
நானும் ரொம்ப நாளாக அவரை பற்றி எங்கேயும் பேசலை, கட்சி கூட்டங்கள்லையோ இல்லை நம்ம இந்த மாதிரி நேர்காணல்லையோ எதுவும் பேசலை, தவிர்த்தரலாம் தான் பார்த்தேன்.
ம்.
ரொம்ப ஊழையிடுது இந்த ஓனாய், குள்ளநரி ஓனாய் என்ன வேணால் எடுத்துக்கலாம்.
ம். புரியுது. ம்.